ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் திருக்குறள் ஒழுக்கமுடைமை பார்க்க போகிறோம். அதிகாரம் பதினாலு. ஒழுக்கமுடைமை அதிகாரத்துக்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, வாழ்தலுக்குரிய வரமுறையே ஒழுக்கம். அது வீடு பேறு அடைய உதவும் என்பதால் உயிரை விட மேலானதாக போற்ற வேண்டும். ஒழுக்கத்தின் வெளிப்பாடே குடும்பம். நல்லொழுக்கம் என்பதே நன்றியுணர்வுடன் இருப்பதுதான். அதிலும் உலகத்துடன் ஒத்திசையும்படி நடப்பவரே கற்றறிந்தவர். ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த விளக்கம். அடுத்தது குறள் பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதோட பொருள் பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. அதனால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்திட வேணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதில் உள்ள சொற்பொருள் பார்த்தீங்கன்னா, விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு, ஒழுக்கம்னா தொழில் பெயர், படும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்த குறள், பரிதோம்பி காக்க ஒழுக்கம் தெரித்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதனுடைய பொருள், எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாலும் அதனை விரும்பி காத்திட வேணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதோடைய சொற்பொருள் பார்த்தீங்கன்னா, பரிந்து விரும்பி, தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும். இலக்கண குறிப்பு, காக்க வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்துலாம் வினையெச்சங்கள். பிரித்தறிதல் பார்த்தீங்கன்னா, பரிந்தோம்பி பரிந்து ப்ளஸ் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து ப்ளஸ் ஓம்பி. அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். பொருள் பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் உள்ளவரே உயர்ந்த குடியை சேர்ந்தவர், அவ்வொழுக்கம் இல்லாதவர்கள் இழுகுடி சேர்ந்தவர் அப்படின்னு இந்த குறளுடைய அர்த்தம். சொற்பொருள், குடிமைனா உயர்குடி, இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு, இழந்த பிறப்பு அப்படின்னா பெயரெச்சம். நெக்ஸ்ட் குறள், மறப்பினு மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக் கெடும். இதனுடைய பொருள், ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டு கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். இதில் உள்ள இலக்கண குறிப்புகள் பார்த்தீங்கன்னா, கெடும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, கொளல் அல் ஈற்று தொழில் பெயர், அல் விகுதியோடு முடிகிறதுனால அல் ஈற்று தொழில் பெயர். நெக்ஸ்ட் குறள், அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இதனுடைய பொருள், பொறாமை உடையவனுடைய செல்வம் நிலைக்காது, அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. இதோட சொற்பொருள் பார்த்தீங்கன்னா, அழுக்காறு பொறாமை, ஆக்கம் செல்வம். இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா, உடையான் வினையாளனையும் பெயர், அணி வந்து உவமையணி. நெக்ஸ்ட் குறள், ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படும்பாக் கரிந்து. இதனுடைய பொருள், ஒழுக்கம் தவறுதனால ஏற்படக்கூடிய குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். சொற்பொருள் பார்த்தீங்கன்னா, ஒல்கார் விலக மாட்டார், உறவோர் மன வலிமை உடையோர், ஏதம்னா குற்றம். இலக்கண குறிப்பு, உறவோர்னா வினையாளனையும் பெயர்.
நெக்ஸ்ட் குறள் பார்த்தீங்கன்னா, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இதில் உள்ள பொருள் பார்த்தீங்கன்னா, ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர்கள் அடையக்கூடிய பழியை அடைவர். சொற்பொருள் பார்த்தீங்கன்னா எய்துவர் அடைவர். இலக்கண குறிப்பு எய்தா பழி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், எய்துவர் பலர்பால் வினைமுற்று. நெக்ஸ்ட் குறள் பார்த்தீங்கன்னா, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். பொருள் பார்த்தீங்கன்னா, நல்லொழுக்கம் என்பது நன்மையும் என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம்ன்றது எப்பொழுதுமே துன்பத்தையே விளைவாக தரும். சொற்பொருள் பார்த்தீங்கன்னா, இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. இலக்கண குறிப்பு நல்லொழுக்கம் தீயொழுக்கம்னா பண்பு தொகைகள். அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். பொருள் பார்த்தீங்கன்னா, நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. இதனுடைய சொற்பொருள் ஒல்லாவே இயலாவே. இலக்கண குறிப்பு சொலல் தொழில் பெயர். அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, உலகத்தோடொட்டொழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இதோடைய பொருள் உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதார் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். இதில் உள்ள சொற்பொருள் பார்த்திங்கன்னா, உலகம் உயர்ந்தோர், ஒட்ட பொருந்த, ஒழுகல் நடத்தல் வாழ்தல். ஒழுக்கமுடைமை பத்து குறளும் முடிஞ்சிருச்சு. புது சிலபஸில் டோட்டலாக இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு அதிகாரம் முடிச்சிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் ரிமைனிங் உள்ள அதிகாரங்கள் பார்க்கலாம்.